உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் வசந்த். இது murasaraivai. இன்னைக்கு நம்ம கேள்வி யார்கிட்ட கேட்க போறோம் அப்படின்னா, தமிழும் அறமும் ஜெய் அவர்கள் கிட்ட தான் நம்ம கேள்விகள் கேட்க போறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்ப்பா.
நேரில் இன்னைக்கு நான் கேள்விக்கு வந்துடுறேன்.
சரி.
நான் ஒரு தகவல்ல நான் ஒரு இதுல படிச்சது ஒண்ணு, அண்ணன் பார்த்தது, அண்ணன் பேசின ஒரு விஷயம் தான் ஒரு காணொலியில. இந்த 2026 இந்த தேர்தல் வந்து நாம் தமிழருக்கு மட்டுமல்ல, இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்குமே வந்து ஒரு முக்கியமான ஒரு தேர்தல்.
ஓகே.
அதாவது கிட்டத்தட்ட இது வந்து வாழ்வா சாவா அப்படின்ற எல்லாத்தையுமே நிர்ணயிக்க போற ஒரு தேர்தல் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஆ. ஓகே. ஓகே.
அதுக்கான அர்த்தம் என்ன, இதுக்கான விவரங்கள் என்ன, உங்களுடைய பார்வையில இருந்து நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஓகே. ஆக்சுவலி ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா, இதை வந்து என் சேனலில் நான் 6 மாதம் முன்னாடியே பதிவு பண்ணிட்டேன்.
ஓ.
சரியா? அண்ணன் பேசுகிறத நான் பேசுகிறேன், அப்படிதான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இதை வந்து நான் வந்து ஃபோர்த் எஸ்டேட் அப்படின்ட்டு ஒரு சேனலில் வந்து அந்த சகோதரர் பேர், அவர் பேர் நல்ல பேர் எனக்கு வந்துச்சு. அவரு கூட ஒரு காணொலி பண்ணும்பொழுது நான் அவர்கிட்ட இந்த கேள்வி வச்சேன்.
ம்.
2026 தேர்தல் வந்து எல்லா கட்சிகளுக்கும் ஒரு மிக முக்கியமான தேர்தலாக நான் பார்க்குறேன் அப்போது அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் அதை ஆமாங்க சரிதான் இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தார். இன்றைக்கி அதை நீங்களே சொன்ன மாதிரி அண்ணன் வெளிப்படையாக பேசுவார்னு சொல்லும்பொழுது இதை என் சேனல்லையுமே நான் 2 வாட்டி பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் இதை கேள்வியாக கேட்கணும், ஏன் இதை வந்து, அதாவது இப்போ நம்மளுக்கு வந்து அரசியல் ஆர்வம் வந்து ஒரு 2021 தான் வருது எனக்கு நாம் தமிழர் கட்சிக்குள்ள, சரிங்களா? அப்போது எனக்கு வந்து இந்த தமிழ் தேசிய அரசியல்னு சொல்லும் பொழுது நான் ஏன் மண்டை எப்படி யோசிக்க ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 800 ஆண்டு கால அடிமை வரலாறை நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இதுல பல கால பரிணாமங்கள். அப்ப இன்னைக்கு வந்து நாம வந்து ஒரு டெமோக்ராட்டிக் சிஸ்டம், அது அரசர் ஆட்சி மன்னர் ஆட்சி அதெல்லாம் ஓரா பேசுறோம்ல, அதே மாதிரி இப்ப நாம வாழ்றது மக்கள் ஆட்சி அப்படின்ட்டு நாம சொல்றோம். அப்ப இந்த டெமோக்ராட்டிக் சிஸ்டம்ல வந்து நீங்க ஒருத்தர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறீங்க, இல்லை ஒருத்தரை நீங்க பிரதமராக தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு மக்களுக்கு ஒரு அதிகாரமாக இந்த ஓட்டு போடுற ஒரு இதை கொடுத்துருக்குறாங்க. இந்த ஓட்டு தான் ஒரு சாதாரண மனுஷனுக்கு அதிகாரம். அப்ப இதை நாம எப்ப புரிய வரோம்னா, அண்ணன் சீமானுடைய பேச்சுக்களை கேட்கும் பொழுது ஒரு முறை அவர் ஒரு யதார்த்தமா ஒரு கேள்வி கேட்கிறார். இன்னைக்கு உன் முன்னாடி இவ்வளோ இதெல்லாம் நடக்குதே, அநியாயங்கள் நடக்குது, கொலை கொள்ளை கற்பழிப்புலாம் நடக்குது, அப்போ இதெல்லாம் மாத்தணும்னா நீ போராடிக்கிட்டே இருப்பியா, அப்போ அதிகாரத்துக்கு வந்தாதான் சொல்லும் பொழுது அப்பதான் தேட ஆரம்பிக்கிறேன். அப்போ எனக்குள்ள எழுந்த கேள்வி என்னன்னா, ஏன் வந்து நாம தோத்துக்கிட்டே இருக்கிறோம், ஏன் இன்னைக்கு வரைக்கும் தமிழர்கள் அதிகாரத்துக்கு வர முடியல, இது தமிழ்நாடு அப்படின்னு அந்த வரலாறை ரிவர்ஸ்ல யோசிக்க ஆரம்பிக்கும் பொழுது அப்போ அதுல வந்து நம்மளுடைய பீரியாடிக்கல் அனாலிசிஸ் வந்து நம்ம ஒரு காலமாக வர்றோம்.
ம்.
1960களில் திகால இருந்து எப்படி திமுக உருவாச்சு, திமுக இருந்து எப்படி அதிமுக உருவாச்சு, அதற்கப்புறம் ராமதாஸ் அவருடைய பாமக எப்படி சாதிய கட்சிகளாக பார்க்கப்பட்டுச்சு, அதற்கடுத்து விடுதலை சிறுத்தைகள் எப்படி அது சாதிய கட்சியாக மாறிச்சு.
ம்.
ஆனால் அப்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நிறைய தமிழ் தேசியவாதிகள் போராடினாங்க. ஆனால் அந்த தமிழ் தேசியவாதிகள் யாருமே மக்கள் மத்தியில் போய் சேரலை. அப்போது இதெல்லாம் ஏன் அப்படின்னு சொல்லும்பொழுது அண்ணன் சீமான் கடைசி எனக்கு புரிய வச்சது நாம் தமிழர்கள்.
ம்.
அப்போ இன்னைக்கு அண்ணன் சீமான் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள் எல்லாத்தையும் நம்ம தேடி தேடி ஆய்வு பண்ணும் பொழுது ஆதாரமே கொடுக்கல. ஆனா அது வந்து இந்த சமூகத்துல ஒரு பெரிய பேச்சு பொருளாக மாறும் பொழுது நெகட்டிவிட்டி அப்படிங்கிற அந்த நெகட்டிவ் ஸ்பீச், ஹேட்ரட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத ஒரு நுட்பமாவே இந்த மீடியாக்கள் மூலமாக இவங்க விதைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத, இந்த மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் என்ன, இந்த மீடியாவோட பவர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு புரிய வரும் பொழுது, அப்போ இந்த பீரியாடிக்கல் அனாலிசிஸ்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சி வந்து மிக ஸ்ட்ராங்கான ஒரு ஐடியாலஜியை வச்சு 15 வருஷமா களத்துல இறங்கி வேலை செய்யுது. 2011 வந்து உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி முதல்ல ரெட்டை மெழுகுவர்த்தி, அதற்கப்புறம் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் எப்படின்ட்டு ஒவ்வொரு சின்னமா வந்து நிக்கிறாங்க.
விவசாய சின்னம்.
இன்னைக்கு புதுசா ஒரு சின்னத்தை அண்ணன் சீமான் அவரே அவருடைய முகத்தை வச்சு அப்படின்ட்டு அவர் அவருடைய முகத்தை மாத்துறாரு. அப்போ ஏன் அவருடைய முகத்தெல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லும்போது கருணாநிதியை வந்து இன்னைக்கு பிராண்டா மாத்துறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நீங்க போய் பாத்தீங்கன்னா உண்மையிலே கக்கூசுக்கும் டாஸ்மாக்குக்கும் மட்டும்தான் அவர் பேரை வைக்கல, சரியா?
மட்டும்தான் ஒரு ஆமா.
ஆனா மத்த எந்த ஒரு அரசு கட்டிடமா இருந்தாலும் அதற்கு வந்து கலைஞர் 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 அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்கன்னு சொல்லும்போது அப்பதான் புரிஞ்சுது, இந்த இனத்திற்கும் இந்த மண்ணுக்கும் சொந்தமே இல்லாத ஒருத்தரை வந்து ஒரு வரலாறையே உருவாக்கணும்னு முயற்சி பண்ணும் பொழுது அப்ப அங்கதான் அண்ணன் சீமான் வந்து இது என்னுடைய நிலம், இது இங்க நானும் உன் பிராண்டா என் பிராண்டா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப நுட்பமாக யோசிச்சுதான் அந்த விவசாய சின்னத்துல தன்னுடைய முகத்தை கூட உருவாக்கி இருப்பார் அப்படின்ட்டு எனக்கு புரிய வந்துச்சு. சரிங்களா? அப்போ இங்க அப்பதான் அங்க ஒரு பீரியாடிக்கல் அனாலிசிஸ் பண்றோம். ஒரு கட்டத்துல வந்து விடுதலை படம் நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். அந்த விடுதலை படத்துல பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் எப்படி வளர்ந்துச்சு, திமுக அந்த திராவிட கட்சிகள் எப்படி வளர்ந்துச்சுங்கிறத மிக நுட்பமாக சீன்ஸாவே வச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்போ இன்னைக்கு ஒரு ஐடியாலஜி, அன்னைக்கு அவங்க வந்து சமூக நீதி, பெண் சமத்துவம், பெண் விடுதலை அப்படின்னு நிறைய கோட்பாடை வச்சு வளர்ந்து நின்னாங்க. அவங்களுமே தன்னை திராவிடர்னு சொல்றதுக்கு முன்னாடி தமிழன்னு சொல்லி தான் தமிழ் மொழியை நாங்க மீட்டெடுக்கணும், தமிழர்களுக்கான வாழ்வுரிமையை காப்பாற்றணும், தமிழ் இப்படிதான் சொல்லி வந்தாங்க. அப்ப அவங்களும் தமிழைத்தான் தன்னுடைய முகக்கவசமாக மாத்திக்கிட்டு பின்னாடி தன்னை திராவிடன்னு சொல்லி இந்த மக்கள்கிட்டையும் அந்த சிந்தனையை மிக நுட்பமாக இந்த மீடியாக்கள் மூலமாக, மேடை பேச்சுக்கள் மூலமாக, துண்டறிக்கைகள் மூலமாகலாம் கொண்டு போய் விதைச்சி ஒரு பிராண்டிங்கா பண்ணி அதிகாரத்தை ஆண்டாங்கன்னு சொல்லும் பொழுது திராவிடர்கள்னா யாருன்னு பார்த்தோம்னா கடைசியில் அவங்களுக்கும் தமிழர்களுக்கும் அதாவது திராவிடர்கள்னா யாருன்னா இனிஷியல் இல்லாதவங்க தான் திராவிடர்கள் எனக்கு புரிய வந்துச்சு. புரியுதா?
புரியுது.
அப்போ அங்க வந்து அண்ணன் சீமான் நான் தமிழன்னு சொல்லி ஒரு இதை வச்சு ஒரு ஐடியாலஜி கொண்டு வராரு. அதுல தலைவர் மேதகு பிரபாகரனை நம்மள்கிட்ட இவர் யாருன்னு சொல்லி அடையாளப்படுத்துறாரு. அவர் இந்த இனத்திற்கான என்னென்ன செஞ்சார் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இந்த வரலாறை வந்து நீங்க என்னதான் தமிழ்நாட்டில் நாம ஒரு விடுதலை அரசியல் பேசுறோம், இல்லை தமிழர்களுக்கான அதிகாரத்தை நாம அமைக்கணும்னு சொன்னாலும் அதுக்கு ஈழத்தின் வரலாறை நீங்க விட்டுட்டு இந்த அரசியலை பேசக்கூடாதுங்கிறத புரிய வைக்கிறார் முதல்ல எனக்கு. நீங்க இன்னைக்கு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு அரசியலை நீங்க எடுத்து பேசணும்னா, முழுமையா நீங்க புரியணும்னா வரலாற்றை புறக்கணித்து விட்டு நீங்கள் இந்த அரசியலை பேசினா நீங்க முட்டாள் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்ப அந்த இடத்துல ஈழத்தில் நடந்த படுகொலைகளை நீங்கள் புறக்கணிச்சு விட்டு பேசுனீங்க, நீங்க ஆகப்பெரும் முட்டாள் அப்படிங்க. புரியுங்களா? ஏன்னா மொழி அங்க இருந்திருக்குது, இதே மொழி தான் அவங்களும் பேசியிருக்கிறாங்க. அப்ப நாம எல்லாரும் ஒண்ணுதான். ஒரு காலத்துல இலங்கையும் அது ஈழ நாடுன்னு அறியப்பட்ட அந்த நாட்கள்ல இருந்து அதுவும் இதுவும் ஒன்னா இருந்திருக்குது. இங்கேருந்து அங்க பயணம் பண்ணியிருக்கிறாங்க. இதே தாமிரபரணி ஆறும் இதே வைகை ஆறும் பொருணை ஆறு அன்னைக்கு அழைக்கப்பட்ட இதே தாமிரபரணி ஈழம் வரைக்கும் ஓடுனதற்கு நான் என்னுடைய வலையொலியில நான் சயின்டிபிக்கலாவே ப்ரூஃப் கொடுத்துருக்கேன்.
பொருணை நதின்னு சொல்லுவாங்க. அங்க வரைக்கும் ஓடி இருக்கு.
எஸ், வைகை இதுவும். அப்போ இதெல்லாம் நாம வந்து ஆமா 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 இதெல்லாம் நாம வந்து ஆதாரப்பூர்வமா பதிவு பண்ணிருக்கோம்.
வைகை அவ்வளவு தூரம் ஓடி இருக்குன்றீங்களா?
அப்போ இங்கதான் இந்த சாதி அரசியல் எல்லாத்தையும் நம்ம நுட்பமா ஆய்வு பண்ணும்பொழுது இன்னைக்கு 15 வருஷமா ஒரு மனுஷன் வந்து கத்துறான், நாம தமிழர்கள், நமக்குள்ள சாதி இருந்ததில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மும் இன்னைக்கு கரெக்டா நம்மளுக்கு கை கொடுக்கும் பொழுது இன்னைக்கு நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும் நம்மள மாதிரி பல பேரும் அண்ணனுடைய பேச்சுக்களை முதல்ல அது கான்ட்ரவர்சியா தோணுது இல்லை, என்னையா அந்த ஆள் மாத்தி மாத்தி பேசுறான்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் என்னதான் பேசுறாரு அப்படின்னு காதை கொடுத்து கேட்க ஆரம்பிக்கும் பொழுது அதுல நிறைய உண்மைகளை அவர் நம்மளை தேடி படிக்க வைக்கிறார்.
ம். ம். ம்.
அப்போ இந்த கால பரிணாமத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐடியாலஜி எப்பவுமே எல்லாமே வாழ்க்கையில வந்து ஒரு ஒரு it's a cycle அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்டுங்களா?
ஆமா, வாழ்க்கை ஒரு வட்டம்.
அண்ணனே சீமான் அண்ணன் பாத்தீங்கன்னா நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, மேல உள்ளது ஒரு நாள் கீழே வரும், கீழே உள்ளது ஒரு நாள் மேல போகும் அப்படிங்கிறார்.
கீழே உள்ளது ஒரு நாள் மேல போகும்.
அப்போ ஒரு 60 வருடமாக இந்த இனத்தை முட்டாள்தனமாக இந்த கூட்டம் ஆண்டுச்சு. இன்னைக்கு அதை உடைக்கிற மாதிரி 15 வருஷமாக ஒரு மனுஷன் தனியாக கத்துறான். அப்போ முதல்ல அவன்கிட்ட வந்து உண்மைத்தன்மை இருக்கா அப்படின்ட்டு இயல்பாவே ஒரு கேள்வி வருது. ஏன்னா நிறைய மக்கள்கிட்ட நாம பயணம் பண்ணியிருக்கோம்ல, நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த அரசியல்வாதிகளோட தான் அண்ணன் சீமானையும் ஒப்பிடுறாங்க.
ஆமா. ம். ம்.
யதார்த்தமா அவங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, அவரை மட்டும் எப்படி நம்புறது, எவனுமே சரியில்லை, எவனுமே யோக்கியம் இல்லைன்னு சொல்லும்பொழுது நாம அதற்கு விளக்கம் கொடுக்கணும். அதாவது வாய்ப்பே கொடுக்காததை நீங்க வாய்ப்பே கொடுக்காம இருக்கிற ஒருத்தர் எப்படி நீங்க அயோக்கியன்னு சொல்ல முடியும்? அதே நேரத்துல அங்க பார்த்தீங்கன்னா அவர் அப்ப அதற்கு அவர் சரிங்க, அவர் எப்படி நீங்க நம்புறது? அங்கதான் நம்ம சொல்றோம் ஓட்டுக்கு 10 பைசா கொடுக்கல, சரியா?
ம்.
இப்போ ஊழலை ஒழிக்கணும்னா நான் ஓட்டுக்கு முதல்ல காசு வாங்கிட்டேன்னா நானும் ஒரு ஊழல்வாதி தான், சரியா?
ஆமா, நான் துணை போறேன்னு அர்த்தம். ம்.
ரைட்டா? அப்போ அதுல இருந்து ஆரம்பிக்க சொல்லும்பொழுது அண்ணன் வந்து மிக நுட்பமாக சீமான் அவர்கள் அந்த நுண்ணரசியலை புரிஞ்சுக்கிட்டு ஓட்டுக்கு 10 பைசா தரமாட்டேன், நீ என்னை நம்பி ஓட்டு போட்டா ஓட்டு போடுன்னு சொல்லி 36 லட்சத்தை வாங்கி இன்னைக்கு வந்து நிற்கிறார்.
ம். ம்.
இன்னைக்கு இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல இவருடைய பேச்சுக்கள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இன்னைக்கு அவருடைய உழைப்பை பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்றேன், இந்த இயற்கை என்னைக்குமே தமிழ் இனத்திற்கு ஒரு தலைவன் இந்த இயற்கை அவனை அடையாளப்படுத்துதுன்னா அவன் ஆகச்சிறந்த அறிவாளியாகவும் ஆகச்சிறந்த பொறுமைசாலியாகவும் ஆகச்சிறந்த மனித நேய வாதியாகவும் ஆகச்சிறந்த உயிர்மை நேயவாதியாக இருந்தால் மட்டும்தான் அவனை இந்த இனத்திற்கு தலைவனாக அடையாளப்படுத்தும் இந்த இயற்கை. அதில் தான் தலைவர் மேதகவி பிரபாகரனால் தேடி கண்டுபிடிக்கப்பட்ட அண்ணன் சீமான் இன்னைக்கு இந்த இனத்திற்கு முகமாக வந்து நிற்கிறார். அதனால தான் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இங்க அடிப்படை அரசியல் மாற்றம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை வைக்கிறாங்க.
ம்.
இங்க அரசியல் மாற்றம் இல்லை, அடிப்படை அரசியல் மாற்றம்.
அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்.
அதனாலதான் சரியா? அப்ப அதுல அதை அழகா அண்ணன் சொல்லுவாரு, இங்க நான் அதிகாரத்துக்கு வந்தேன்னா இங்க உள்ள இந்த கட்டிடத்தை இடிச்சுட்டு நான் புது கட்டிடம் கட்ட போறேங்கிறார்.
இந்த கட்டடத்துல நான் வெளில அடிச்சு பேட்ச் ஒர்க் பார்க்க வரல, நான் பேட்ச் ஒர்க் பார்க்க வரல ராஜா, நான் இதை இடிச்சிட்டு புதுசா கட்டுறேங்கிறார்.
ம். ஆமா, ஆமா.
அப்போ அதுல வந்து நம்ம நிறைய விஷயங்களை புரிய வரோம். மொழியின் வரலாறு என்ன, இன்னைக்கு மொழியை எப்படி இழந்துகிட்டு இருக்கிறோம். அதற்கு நானே ஒரு எடுத்துக்காட்டு, நான் வந்து இங்கிலீஷ் மீடியத்துல தான் படித்தேன். அப்போ இன்னைக்கு நம்ம வந்து மொழியின் வரலாறு, அப்புறம் சொல்லாடல் அரசியல், இந்த மாதிரி நிறைய நுட்பமான உளவியல் ரீதியான புரிதல்களை அண்ணன் சீமான் புரிய வைக்கிறார்.
ம்.
அப்புறம் பொருளாதாரம் என்ன, வரலாறுனா என்ன, இதெல்லாம் ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு இது என்னை போல உங்களை போல இன்னைக்கு பல உறவுகளை வந்து யோசிக்க வச்சிருச்சு. ஒரு காலத்துல வந்து இளைஞர்கள் மட்டுமே அண்ணன் சீமானுடைய அரசியலை உற்று நோக்கிட்டு இருந்தாங்கன்னா, இன்னைக்கு 70 வயசுல இருந்து பள்ளிக்கூடம் போற மாணவ மாணவிகள் கூட இன்னைக்கு அண்ணன் சீமானுடைய பேச்சுக்களை கேட்கிறாங்க.
ம். மாறிட்டாங்க. ஆமா.
சரிங்களா? அப்போ இன்னைக்கு has penetrated a lot into the common people.
ம்.
அப்போ இங்க இந்த ஐடியாலஜின்னு சொல்றது இங்க வளர்ந்துகிட்டு இருக்குது. இந்த திராவிடம் அப்படிங்கிற ஐடியாலஜி இங்க செத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
சரியா?
புடுங்கிடுறது.
அப்போ அந்த இடத்துல ஒவ்வொரு கட்சியுமே ஒவ்வொரு வாட்டியுமே அது வளரும் பொழுது அதற்குன்னு ஒரு முகம் வந்திருக்குங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு அதிமுக வளர்ந்தது முழுக்க முழுக்க எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு ஸ்டார் வேல்யூ வச்சு வளர்ந்த கட்சி.
ம்.
திமுக அப்படிங்கிறது கருணாநிதியை வச்சு வளர்ந்த கட்சி.
ம்.
சரிங்களா? அப்போ இன்னைக்கு என்ன ஆகுது, அண்ணன் சீமான் வந்து அழகான ஒரு கேள்வி திமுக நோக்கி வைப்பார். என்னன்னா, இங்க வாரிசு அரசியலுக்கு தான் அங்க சீட்டா, ஏன் அந்த கட்சியில வேற நல்ல தலைவர்களே இல்லையா?
ம்.
அப்ப இதெல்லாம் இன்னைக்கு திமுக காரங்களே யோசிக்க வச்சிருச்சு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ கருணாநிதி இறக்குறாரு. இன்னைக்கு அந்த கட்சி வந்து ஒரு மாதிரி செதஞ்சிட்டு வந்துகிட்டே இருக்குது. அவங்க அதிகாரங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், மக்கள் போராடாத நாளே கிடையாது, தினமும் போராடுறான்.
ஆமா.
சரியா? அப்போ சீமான் அவர்கள் இதை நீ யோசி யோசின்னு சொல்லும்பொழுது நாம யோசிக்க ஆரம்பிச்சோம்னு சொல்லும்போது, அப்ப இங்க வந்து அரசியல் மீது நம்மளுக்கு வெறுப்பு இருக்கக்கூடாது, அரசியல்வாதிகள் மீது தான் நம்மளுக்கு கோபம் வரணும் அப்படிங்கிறார்.
ம்.
அப்ப இந்த நுட்பத்தெல்லாம் நம்ம புரியும் பொழுது இன்னைக்கு நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த திராவிடத்தின் முகமாக இருக்கக்கூடிய திமுக அதிமுக ஒரு 60 வருஷமா ஆண்டு இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுக ஸ்டார் வேல்யூ முடிஞ்சிருச்சு.
ஆமா.
எம்ஜிஆர், அதற்கடுத்து அம்மையார் ஜெயலலிதா, இவங்க ரெண்டு பேரும் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த கட்சி இன்னைக்கு வந்து ஒரு டவுன்ஃபால் கரைஞ்சு போய்கிட்டு இருக்குது.
ம். முடிஞ்சது.
அதுக்கு புதுசாக வாக்காளர்கள் கிடையாது. இன்னொன்று அவங்க பாஜக கூட கூட்டிட்டு போயிட்டாங்க.
ம். அது இன்னும் கொஞ்சம் வீழ்ச்சி அவங்களுக்கு.
சரியா? ஏன்னா பாஜகவை வந்து சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு வலிமையா பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, காங்கிரஸ் தமிழினத்தின் எதிரி என்றால் பாஜக மனித குலத்தின் எதிரின்னு சொல்லிட்டார்.
மனித குலத்துக்கு ஆமா.
இதை விட ஒரு கட்சியை வந்து ஒருத்தர் இவ்வளவு பப்ளிக்கா விமர்சிக்க முடியாது. சரிங்களா? அப்போ அந்த அளவுக்கு பாஜகவை வந்து இந்த மண்ணுக்குள்ள வளர்ந்து வளர விட்டுறக்கூடாது. அப்படி வளர்ந்தால் அங்க நீ தெலுங்க தமிழெல்லாம் வித்தியாசம் கிடையாது, உன்னை அவ்வளவு பேரையுமே கொல்லுவான் அப்படிங்கிறத அவர் புரிய வைக்கிறார். அப்போ இதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில வளர்ந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த அதிமுக திமுகவோட சொன்ன பார்த்தீங்களா, திமுக உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு அவங்க வந்து அதிகார போதையில இன்னைக்கு வரைக்கும் மக்கள்கிட்ட காசு கொடுத்து தான் ஓட்டை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவனோட கொள்கையெல்லாம் என்னைக்கோ செத்து போச்சு. திமுகக்கு கொள்கையே கிடையாது. சரியா? அதான் சொன்னல, குடிக்க வைக்கக்கூடிய ஒரு அரசால் ஏன் படிக்க வைக்க முடியல அப்படிங்கிறத நம்ம யோசிக்க மறந்துட்டோம். ஆனா இன்னைக்கு இதையெல்லாம் அண்ணன் சீமான் சொல்லும் பொழுது தேடி தேடி படிக்கிறான். அப்போ இந்த இரண்டு கட்சிகளும் இன்னைக்கு ஒரு டவுன்ஃபால்ல இருக்குது. சாதிய கட்சிகளை அண்ணன் சீமான் மிகவும் வெளிப்படையா சொல்றாரு, சாதி பார்த்து ஓட்டு போட்டா எனக்கு தீட்டு, நீ அப்படி என்ன ஜெயிக்கவே வைக்க வேண்டாம்னு பரவாயில்ல, நான் செத்தாலும் பரவாயில்ல, இது என்னுடைய தார்மீக மனித என்னுடைய கடமை.
ம்.
அவர் அழகா ஒரு மேடையில் அண்ணன் சீமான் பதிவு பண்ணியிருப்பார்.
இது இயற்கை காலம் செஞ்ச தப்பா என்னன்னு தெரியல, நான் உன் கூட பிறந்துட்டேன், நீ என் கூட பிறந்துட்ட. இதெல்லாம் சாதாரண வார்த்தைகள் கிடையாது, சரியா? அப்ப அதுல எனக்கு வந்து என் தலைவன் எனக்கு வந்து என்ன என் மண்டையில ஏத்தி விட்டான், இது ஏய் இப்படிதான் இருக்கும், இந்த இனத்தை நீ மாத்துறதுக்கு நீ உன் உயிரை கூட கொடுக்கலாம்டா, ஆனா அதை உன்னுடைய கடமையாக யோசிச்சுக்கோ, நீ பலன் எதிர்பார்க்காம வேலை செய்யணும்னு சொல்லும் பொழுது அது அண்ணன் சீமான் வந்து அதாவது வாழ்றார்.
ஆமா, உண்மைதான். உண்மைதான்.
புரியுதா? அப்போ இன்னைக்கு அது மக்கள் மத்தியில புரிய வருது. ஒத்தையில நின்று சண்டை போடுறேன், நான் மக்களை நம்புறேங்கிறார். எந்த அரசியல் கட்சிகளும் மக்களை நம்பல, மக்களை ஓட்டு வங்கிகளாக மட்டும்தான் பயன்படுத்துது. இன்னைக்கும் இந்த திராவிட கட்சிகளோட ஆயுதம் என்னவா இருக்குது? இவனுக்கு குவார்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்துட்டு 1000 ரூபாய்க்கு வாங்க மாட்டேங்கிறானா 2000 ரூபாய் கொடுப்போம், 2000 கொடுக்கலன்னா 5000 ரூபாய் கொடுத்து இவனை அடிப்பணி வச்சிடலாம்.
இது நம்ம வரவுக்கு அப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பணம் வந்து அதிகமா போயிட்டே இருக்குது.
புரியுதா? எக்ஸாக்ட்லி. அப்போ இந்த இடத்துலதான் இவர் வந்து ஒரு பேலன்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கி இன்னைக்கு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஐடியாலஜி வீறு கொண்டு எழுந்துகிட்டு இருக்குது. அப்போ திராவிடம் அப்படிங்கிறது செத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு இந்த 2026 தேர்தல் என்னுடைய பார்வையில வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு தேர்தலாக பார்க்குறேன். இதற்கு முன்னாடி உள்ள தேர்தலில் பெருசா காம்படிஷன் கிடையாது, அவங்களுக்குள்ளேயே தான் சண்டை இருக்கும். ஆனா இன்னைக்கு தமிழ் தேசியம் அப்படிங்கிற தத்துவத்தை கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி அண்ணன் சீமான் சொன்னது போல ஒரு நேர்கோட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு இன்னைக்கு மொத்தமா நீ என்ன எதிர்க்கிற, நான் ஒத்தையில நின்று உன்னை அவ்வளவு பேரையும் காலி பண்ணி பார்க்குறேன், it's a open challenge அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதை கொஞ்சம் கொஞ்சமா தகர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு பாஜக தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து நிற்கிது, அதிமுக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து நிற்கிது, திமுக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து நிற்கிது, பாஜக இது விடுதலை சிறுத்தைகள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து நிற்கிது, பாமக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து நிற்கிது, இப்படி எல்லா கட்சிகளும் தவெக இப்படி எல்லா கட்சிகளும் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எதிராக வந்து நிற்குதுன்னா காரணம் ஒன்னே ஒண்ணுதான், நாம தமிழர்கள், நான் தமிழன், இந்த ஒரு தான்.
ஆமா, இப்ப புதுசா துவங்கின தவெக தமிழனாய் ஒன்றிணைய விடக்கூடாது.
புரியுதா உங்களுக்கு? அப்போ மற்ற எல்லா ஐடியாலஜி செத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லும் பொழுது இன்றைக்கு இங்க நடக்கக்கூடிய சமூக அவலங்களையும் அண்ணன் சீமான் பேசக்கூடிய அரசியல் யதார்த்தமான ஒரு அரசியல், அது அரசியலே கிடையாது சொல்ல போனா. உங்க கோபத்தையும் ஏன் கோபத்தையும் இப்போ ஒரு டிவியில நீங்க ஒரு நியூஸ் பாக்குறீங்க, எடுத்துக்காட்டுக்கு குழந்தைகள் மீது பாலியல் வன்கொடுமைகள் இன்னைக்கு அதிகமா நடக்கிறத செய்தியா படிக்கிறோம், சரியா? அது உங்களுக்குள்ள ஒரு பயத்தை, ஒரு பெற்றோரா ஒரு பயத்தை கொண்டு வருது. அப்ப நீங்க என்ன பண்றீங்க, என்னடா இந்த நாட்டுல இங்க நல்லதே நடக்காதா, இந்த ஆட்சி வந்தாலும் வந்துச்சு, இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு கேடுகட்ட அரசியல் நடந்துகிட்டு இருக்குது, இதை நாம சரி பண்ண முடியாதான்னு புலம்புற நாம ஓட்டை மாத்தி போடணுங்கிற சிந்தனைய இன்னைக்கு அண்ணன் சீமான் விதைச்சிட்டு இருக்காரு.
கட்டாயமா. அது ஆமா, நம்ம கையில இருக்கக்கூடிய பெரிய ஆயுதம் அது ஒரு ஆயுதம் தான்.
புரியுதா உங்களுக்கு? சரிதானா? அப்போ அந்த இடத்துலதான் இன்னைக்கு இந்த கட்சிகள் எல்லாம் என்ன தத்துவத்தை கொண்டு வந்து பேச அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்பொழுது இன்னைக்கு ஐடியாலஜிக்கலி ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்போ இந்த 2026 தேர்தல் இங்க என்ன வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கு மேல் சாதிய கட்சிகளுக்கு இங்க வேலை இல்லை.
புரியுதுங்களா? ஏன்னா அந்த சாதி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சுக்குநூறா உடஞ்சிக்கிட்டு இருக்கு. சரியா? அடுத்ததாக நான் சொன்ன 2020 அதிமுக திமுக அதிமுக ஸ்டார் வேல்யூ முடிஞ்சிருச்சு. புதுசா அந்த கட்சியில வளர்றதுக்கும் ஆள் இல்லை, அந்த கட்சியில ஏற்கனவே தத்துவம்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது.
கிடையாது.
அப்ப அந்த கட்சியோட ஸ்டார் வேல்யூ எல்லாம் ஃபேட் அவுட் ஆயிடுச்சு. எடப்பாடி அவருக்கும் மாசு முடிஞ்சிருச்சு.
அதிமுக தத்துவமே வந்து திமுக எதிர்ப்பு மட்டும்தான் இல்லையா?
சரிதானா? அப்போ திமுக உங்களுக்கே சொல்லிட்டு அந்த கட்சியை எப்போ உடையும் தெரியாம தான் ஒரு அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அங்க வந்து கருணாநிதி ஸ்டாலின் அவருக்கு அப்புறம் அந்த கட்சியில யார் உதயநிதி ஸ்டாலின்லாம் பெரிய ஒரு அடுத்த கட்ட தலைவராக பார்க்கக்கூடிய பக்குவமும் அவர்கிட்ட இல்லை, ஒரு அரசியல் ஆர்வமும் அவர்கிட்ட இருந்ததா தெரியும், ஒரு ஆர்வமும் இல்லை. சரிங்களா? அப்போ இயல்பாகவே மக்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அடுத்ததாக அப்போ அங்க ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாக வந்து நிற்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்போ இந்த தேர்தலில் எல்லாரும் என்ன பண்ணணும், முதல்ல தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிச்சு காமிக்கணும். இல்ல இல்ல நாம் தமிழர் கட்சி சொல்றது பொய், சாதிய எண்ணங்கள் இங்க வளர்ந்து நிற்குது பாரு, என்னுடைய ஓட்டு வங்கி என்ன அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் தன்னை நிரூபிச்சு காமிக்க வேண்டிய கட்டத்துல வந்து நிற்கிறாங்க. பாமக உங்களுக்கு தெரியும், அன்புமணி ராமதாஸ் அவங்க அப்பா ரெண்டு பேரும் அவங்க ஒரு டிராமா போட்டுட்டு இருக்கிறாங்க, குடும்பத்துக்குள்ள சண்டைங்கிறாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா அடுத்த நாள் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதெல்லாம் ஏன்னா இந்த இவங்களுக்குள்ளேயே ஓட்டுக்களை வேற இடத்துக்கு போயிடக்கூடாது. அப்புறம் தேமுதிக உங்களுக்கு தெரியும், விஜயகாந்த் அவர் இருக்கும்போது வேற, அவர் வந்து உண்மையிலே களத்துல இறங்கினாரு, சண்டை போட்டாரு, உண்மையிலே ஒரு கட்சியாக உருவான்னு நினைச்சாரு. இன்னைக்கு தேமுதிக எந்த நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அவர் பிரபா என்ன சொல்றது, அவர் பையனுக்காக ஒரு 2 சீட்டு. ஸோ இப்படி எல்லாருமே தன்னுடைய சுயநலத்திற்காக மட்டுமே இன்னைக்கு கட்சிகள் காப்பாற்றணும், ஓட்டுக்களை வாங்கினா தான் தன்னை காப்பாற்றிக்க முடியுங்கிற ஒரு ஃபேஸ்ல வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது இங்க இருந்து அவல மக்களும் இன்னைக்கு வந்து வேற ஒரு இடத்துக்கு அப்படியே பரிணாம வளர்ச்சியில மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த 2026 தேர்தல் மற்ற கட்சிகள் தன்னை நிரூபிச்சு காமிக்க வேண்டிய ஒரு கட்டத்துல நிற்கிது. அது நாம் தமிழர் கட்சிக்குமே பொருந்தும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியை நோக்கி உங்களுக்கு வைக்கக்கூடிய வாதம் என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து வாக்கு குறைஞ்சிருவாங்க, இவங்களுக்கு விஜய் கட்சியில் உள்ள வாக்கு தான் உளுந்து வந்து 8.2% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத விட இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு சிக்கல், ஒவ்வொரு விதமான ஊழியர்கள். அப்ப இங்க வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒண்ணு புதுசா வந்திருக்குது பாருங்க. இப்ப அவங்களுக்கு என்ன சிக்கல்னா, அவர் வந்து வெளிப்படையாக எம்ஜிஆர் அண்ணா அந்த கான்செப்டை நிரூபிச்சு காமிக்க வேண்டிய சிக்கல் வந்து நிற்கிறாங்க.
ஆமா.
தத்துவத்தை விட்டுருங்க, அங்க தத்துவம் கிடையாது, சரியா?
கிடையாது.
ஆனா அவங்களுக்கான சிக்கல் வந்து என்னன்னா, நான் மாஸ் எம்ஜிஆரை மாறி இங்க என்னால ஜெயிச்சு காமிக்க முடியும், இங்க கொள்கை தத்துவம்லாம் கிடையாது. அன்னைக்கு எப்படி எம்ஜிஆர் வந்து இப்படி ரெட்டலை அப்படி காமிச்ச உடனே இந்த மக்கள் ஓட்டு போட்டாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு விஜய்ங்கிற முகத்துக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ட்டு அவர் ஒரு நப்பாசையில வந்து நிக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு?
இல்ல அது சரியா, தன்னோட முகம்தான் பிராண்ட் அப்படின்ட்டு கொண்டு வர்றாரு இல்லையா?
இல்ல நீங்க தவறுங்கிறத விட்டுருங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க கேட்டீங்களா ஒரு கேள்விக்கு, அப்போ ஏன் எல்லாருக்கும் அவங்கவுங்க ஒரு ஐடியாலஜின்னு சொல்லும்போது இவர் வந்து தன்னோட முகத்தை பிராண்டுன்னு காமிக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி 15 வருட கடுமையான உழைப்பு, அப்ப மக்களின் மனநிலை உண்மையிலே மாறி இருக்குதா அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி நிரூபிச்சு காமிக்கணும். இங்க வந்து நான் சொன்ன பரவசம், இந்த மக்கள் இல்ல இல்ல இன்னைக்கு உண்மையிலே எதையுமே சீரியஸா எடுத்துக்க போறது இல்லப்பா, கூத்தாடி பின்னாடி தான் தமிழ்நாட்டுல இன்னும் போக போறான்பா அப்படிங்கிறத நிரூபிச்சு காமிக்கணுங்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள ஒரு அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம்.
சரி.
திமுக என்னுடைய வாக்கு வங்கி நான் தான் என்னைக்குமே ஆட்சியில இருப்பேன், புரியுதா? திமுக என்ன நிரூபிச்சு காமிக்கணும்னா, என்னுடைய கட்சி ஒன்றும் அழியல, நான் தான் நீங்க அதிகாரத்துல இருக்க போறேன். சரியா? கூட்டணி கட்சிகள் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், இல்ல இல்ல விடுதலை சிறுத்தை என்னுடைய சாதிய வாக்குகள் என்கிட்ட தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பெருசா இவங்க சீமான் பேசுற அளவுக்கு வந்து எதுவுமே பிரிஞ்செல்லாம் போகல அப்போ அப்படிங்கிறத காமிக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? பாஜக தன்னை நிரூபிச்சு காமிக்கணும், இல்ல இல்ல இங்க இந்துத்துவம் அப்படிங்கிற தத்துவம் வளர்ந்து நிற்குது
ம். ம்.
அப்படிங்கிறத அவங்க நிரூபிக்கணும். அதிமுக இல்ல இல்ல இன்னும் ஒரு மாசம் எங்களுக்கு இருக்குதுன்ட்டு இப்படி எல்லாருக்கும் ஒரு சிக்கல் இருக்குது.
இருக்குது. ம்.
இதை நீங்க புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். அப்போ அதனால தான் இந்த 2026 தேர்தல் இந்த அரசியல் வரலாற்றில் எல்லா கட்சிகளுக்கும் ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து தன்னை நிரூபிச்சு காமிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து நிற்கிறாங்க. இது வந்து நீங்க இரஸ்பெக்டிவ் ஆஃப் உங்களுக்கு ஒரு கட்சியை நீங்க முழுசா ஆதரிக்கிறீங்க ஆதரிக்கல அப்படிங்கிறத தாண்டி இதுதான் ஃபேக்ட். அதனால தான் அண்ணன் சீமான் சொன்னதை நான் முழுசா ஏத்துக்கிறேன். 2026 தேர்தல் எல்லா கட்சிகளுக்குமே மிக முக்கியமான ஒரு தேர்தல்.
அதாவது ஒரு முழு ஆண்டு தேர்வு மாதிரி இடைநிலை தேர்வுகள் எல்லாம் முடிச்சாச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அதற்கப்புறம் எந்த தத்துவம் வளரப்போகுது எக்ஸாக்ட்லி.
அதை நிரூபிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
சரிங்களா? அப்ப அந்த புரியுதா உங்களுக்கு?
தமிழ் தேசியமா அல்லது திராவிடமா முக்கியமா?
அப்போ அந்த இடத்துல நான் சொன்னேன்ல, ஒரு பரவசத்துல வெறும் அதான் சொன்னல, விஜய் சொன்னார்ல, மதுரையில ஃபுல்லா அந்த 6 தொகுதிக்கு விஜய் விஜய் அப்படிங்கிறாரா, அது ஒரு பரவசம். நாம் தமிழர் கட்சி கூட்டணி கிடையாது, மக்களை தான் நான் நம்புறேன். அப்ப மக்கள் எனக்கு என்ன திரும்ப கொடுக்க போறாங்க அது.
ம்.
ஏன்னா அவர் வைக்கக்கூடிய அரசியல் அனைத்துமே மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய கட்சியாக வந்து நிற்கிறாரு.
ம். கட்டாயமா.
சரியா? ஓட்டுக்கு 10 பைசா கொடுக்கல, பெண்களுக்கு வாய்ப்பு, சரியான சரிக்கு சமமான வாய்ப்பு, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் அவரு போய் மக்கள் அரசியல் செய்யறாரு. மரமா நான் ஏறுறேங்கிறாரு. சரியா? மாடு மேய்க்கிறதா நான் மேய்க்கிறேங்கிறாரு.
ம்.
விவசாயமா நான் பண்றேங்கிறாரு. கடலுக்குள்ள எப்ப மீன் பிடிக்க போறான்னு தெரியல.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ மக்களை தன் பக்கம் திருப்பக்கூடிய அந்த ஒரு கள அரசியலை செய்யும் பொழுது இதற்கு மக்கள் என்ன திரும்ப கொடுக்க போறாங்க, இது வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ள சேலஞ்ச்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் ஓட்டுக்கு காசு கொடுத்து நான் பழக்கப்பட்டு படுத்தி வச்சிருக்கிறேன், அந்த கூட்டம் எனக்கு என்கிட்ட ஓட்டு காசு வாங்கி எனக்கு உண்மையாவே திரும்ப ஓட்டு போடுமா, என்னை ஏமாத்துமா ஏமாத்தாதா?
ம். இத பணத்துக்கு இன்னும் விலை போவாங்களா இல்லையான்றத நிரூபிக்கிறாங்க.
சாதிய புரியுதுங்களா? ஆமா ஆமா, சரிங்களா? சாதிய எண்ணத்தை வளர்த்து வச்சிருக்கிற ஒரு கூட்டம் இல்ல இல்ல இந்த சாதி வெறியை வச்சு நான் வந்து இன்னைக்கு இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறேன், இவ்வளவு சீட் வாங்கியிருக்கேன், ஸோ அதுவும் எனக்கு மறுபடி இப்படி எல்லாருமே நிரூபிச்சு வேணும். அதனால இந்த 2026 தேர்தல் உண்மையிலேயே இந்த அரசியல் வரலாற்றுல நீங்க 1960ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா இதுல ரொம்ப ஒரு துருப்புச்சீட்டாக எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமாக வந்து நிற்கிறது நாம் தமிழர் கட்சி.
அது மறுக்க முடியாத உண்மை.
அதனால இந்த தேர்தல் மிக ஆழமான ஒரு மிக சுவாரஸ்யமான ஒரு தேர்தல், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். ம். இப்ப நீங்க சொல்றது என்னன்னா, கிட்டத்தட்ட இந்த தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய இந்த 2026 தேர்தலை தமிழ்நாடு மட்டும் இல்லாம, இந்தியா மட்டும் இல்லாம, கிட்டத்தட்ட உலகமே வந்து ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமா, உலக தமிழர்களும் இதை ரொம்ப உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா அது நீங்க பெரிய உலக அரசியலே இதுல இருக்குது.
ஏன்னா தமிழ்
அடுத்த தமிழ்நாடு யார் கையில வரப்போகுதுன்றத பொறுத்துதான் மற்ற நாடுகள் வந்து இங்க வர முடியுமா இல்லைன்ற அளவுக்கு பார்க்கலாமா?
கண்டிப்பா இல்ல, அது ரெண்டாவது. பட் இங்க தமிழர்களுக்கான அதிகாரத்தை மீட்டெடுக்க முடியுமா அப்படிங்கிறது இப்ப வந்து வெளிப்படையான ஒரு பேச்சு பொருளா மாறி நிக்குது. அப்ப தமிழர்களுக்கான கட்சியாக வந்து நிக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
ம். மட்டும்தான்.
மற்ற எல்லாரும் யாரு அவன் திராவிடன்னா என்ன அப்படிங்கிறத நிறைய விளக்கம் கொடுத்தாச்சு, மக்களும் புரிய ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ இன்னைக்கு எல்லாரையும் ஒத்தையில நின்று ஒரு கட்சி எதிர்த்துக்கிட்டு இருக்குது. அப்ப அந்த கட்சி நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க. இன்னொரு கட்சி வந்து எம்ஜிஆர் மாதிரி நான் படுத்துக்கிட்டே நான் வீட்டுக்குள்ள படுத்து தூங்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ஓட்டு விழு பாரு அப்படின்னு ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன் அப்படி ஒரு கட்சி. சரிதானா? மக்கள் இன்னைக்கும் எலெக்ஷனை சீரியஸா எடுக்கல, அவங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னா நடிகருங்கிற மூஞ்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறது திமுக நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
விளையாட்டை தான் பாக்குறாங்கன்னு நினைக்கிறாங்க.
சரிதானா? அப்போ அவங்க வியாபாரமா இப்போ இதில் அதனால தான் சீமான் அவர்கள் சொன்னது மிகச்சரி. 2026 தேர்தல் ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாற்று தேர்தலை நான் பார்க்குறேன்.
உலக தமிழர்களை உற்று நோக்குவாங்க அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா.
நன்றி அண்ணா. இவ்வளவு நேரம் அழகா வந்து ஒரு சின்ன கேள்விதான், ஆனா இது வந்து உலக அரசியல் அளவுக்குள்ள ஒரு எவ்வளவு பெரிய மாற்றத்தை இல்ல எவ்வளவுக்குள்ள உற்று நோக்குறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவா விளக்கம் சொல்லியிருந்தீங்க. இனி அடுத்தடுத்து நிறைய காணொலிக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. நம்ம தொடர்ந்து பேசலாம். நன்றி அண்ணா.
வணக்கம்.